இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு நமக்கு தேவை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 36 முதல் 50 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவுக்கு ஒரு பெண் நறுமண தைலம் பூசிய நிகழ்வு 4 நற்செய்தி நூல்களிலும் இடம்பெற்றுள்ளது. அப்பெண்ணின் அடையாளம் அவர் இயேசுவின் தலையில் ஊற்றி பூசினாரா, காலில் பூசி தலைமயிரால் துடைத்தாரா என்பதிலும் எப்போது இந்த நிகழ்வு நடந்தது என்பதிலும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. மத்தேயும் மார்க்கும் அவரை பெயர் அறியப்படாத ஒரு பெண்ணாகவும் யோவான் அவரை மார்த்தாவின் சகோதரி மரியா எனவும் சித்தரிக்கின்றன. நிகழ்வு இயேசுவின் பணி வாழ்வின் கடைசி வாரத்தில் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் லூக்காவில் இந்த இறுதி வார நிகழ்வு என்னும் குறிப்பு தவிர்க்கப்பட்டு அது பாவியான ஒரு பெண்ணால் நடந்தது, அது சீமோன் என்ற பரிசேயர் ஒருவருடைய இல்லத்தில் நடந்தது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. கடைசி வாரத்தில் நடந்த நிகழ்வும் சீமோன் என்ற ஒருவருடைய இல்லத்திலேயே நடந்தது. இது யோவானில் கூறப்படவில்லை. ஆனால் நறுமண தைலம் காலில் பூசப்பட்டதாகவே சொல்லப்பட்டுள்ளது. அதை மார்த்தாவின் தங்கை மரியா செய்ததாக யோவான் கூறுகிறார். அந்த பெண்மணி எளிதாக இயேசுவின் கால்களுக்கு பின் நின்றிருக்க முடியும். அவர் ஏற்கனவே ஒரு திட்டத்துடன் நறுமண தைலம் கொண்ட படிக சிமிழை கொண்டு வந்திருந்தார். ஆனாலும் அவருடைய உள்ளத்தில் அமைதியற்ற நிலையும் குற்ற உணர்வும் தலை தூக்கி இருந்ததால் தம் வாழ்க்கையை குறித்த வெட்கமும் அவரை வருத்தி இருக்க வேண்டும். அவர் இயேசுவின் பின் நின்று அழுதபோது இயேசுவின் பாதம் நனைந்தது. இயேசு தம் கால்களை உள்ளிழுத்து கொள்ளவில்லை. போலித்தனம் மிக்க ஆண்கள் உள்ளூர எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தாலும் தங்களை கண்ணியம் ஒழுக்கமுடையவர்களாக காட்டிக்கொள்வதில் முனைப்பாயிருப்ப. இயேசுவுக்கு விருந்தளித்த சீமோனும் உடன் பந்தியிலிருந்தோரும் அப்படி தங்களை காட்டிக்கொள்வார்கள். இப்படிப்பட்டோருக்கிடையே ஒரே ஒரு மனிதர் உள்ளும் புறமும் நன்கறிந்தவராயும் அவர்கள் தம்மை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை குறித்த கவலையற்றவராகவும் உள்ள நொந்தவராய் தம்மிடம் வந்த அந்த பெண்ணை பரிவுடன் பார்த்திருப்பார். அதுவே தாம் மன்னிக்கப்பட்டு விட்டோம் என்று அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்க வேண்டும். நொந்த உள்ளத்தின் கண்ணீரை அடுத்து நன்றி பெருக்கின் சேவை மலர்ந்தது. இயேசுவின் கால்களை தம்முடைய முடியாலே துடைத்து முத்தமிட்டு கொண்டு வந்திருந்த தைலத்தை பூசினார். இதற்குள் வெளிப்படையாக எவரும் ஆண்டவரிடம் கேள்வி எழுப்பவில்லை எனினும் முகச்சாடைகளும் ஏளன புன்முறுவல்களும் அவர்களது உள்ள கிடக்கையை படம் பிடித்து காட்டியிருக்கும். அத்தருணத்தில் இயேசு கடன் மன்னிக்கப்பட்ட இருவித கடன்காரர்களின் உவமையை சொல்லி அவர்கள் எவர் கடனை மன்னித்தவரிடம் அதிகமாக அன்பு செலுத்துபவர் என்று கேட்கிறார். சீமோன் மறுமொழியாக வேறெந்த பதிலும் சொல்ல முடியாதவராய் அதிக கடன் மன்னிக்கப்பட்டவரே என்கிறார். உடனே இயேசு அந்த பெண்ணின் அன்பு சேவையுடன் ஏனோதானோ என்ற சீமோனின் விருந்தோம்பலை ஒப்பிட்டு அந்த பெண் அதிகமாக அன்பை காட்டியதன் காரணம் அவர் அதிகமாக மன்னிக்கப்பட்டதை உணர்ந்துதான் என்பதை விளக்கி அவரோடு ஒப்பிடும்போது சீமோனிடத்தில் காணப்பட்ட அன்பு மிகவும் குறைந்தது என்று உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, போதகர் ஒருவர் வீட்டில் விருந்தினராக வந்தால் அந்த வீட்டிற்கு அவரை பார்க்க, அவர் சொல்வதை கேட்க பொதுமக்கள் யாரும் வரலாம் என்கிற பழக்கம் இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்த வழக்கம். இயேசு சீமோன் என்கிற பரிசேயர் வீட்டிற்கு விருந்திற்காக வந்தபோது ஏராளமான மக்களும் வந்திருந்தார்கள். பொதுவாக விருந்தினர்கள் வீட்டிற்கு வருகிற போது மூன்று காரியங்கள் செய்வது பாலஸ்தீன பகுதியில் வழக்கம். அமைதியின் முத்தம் கொடுத்தல், கால்களை கழுவ தண்ணீர் கொடுத்தல், வாசனை திரவியம் பூசுதல். இதைத்தான் இயேசு நற்செய்தியில் சீமோன் செய்ய தவறியதாக கூறுகிறார். பரிசேயரான சீமோன் இயேசுவை எதற்காக கூப்பிட வேண்டும் என்ற கேள்வி எழுவது முறையே. ஏனென்றால் பரிசேயர்கள் இயேசு எப்படி ஒழிக்கலாம் என திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தவர்கள். சீமோன் இயேசுவை கூப்பிட்டதற்கு மூன்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, இயேசுவை பற்றி அவர் செய்த புதுமைகளை பற்றி ஆச்சரியப்பட்டதனால் அழைத்திருக்கலாம். எல்லா பரிசேயர்களுமே இயேசு வெறுக்கவில்லை. இயேசு மீது தனிப்பட்ட பாசம் வைத்திருந்த பரிசேயர்களும் இருந்தார்கள். இரண்டாவது, இயேசுவை சதி வலையில் சிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு விருந்திற்கு அழைத்திருக்கலாம். ஆனால் சீமோன் இயேசுவை போதகரே என்று அழைப்பதிலிருந்து அதற்கும் வாய்ப்பில்லை. 3, சீமோன் ஒரு புகழ் விரும்பியாக இருந்திருக்கலாம். மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்ட புகழப்பட்ட பெரிய மனிதர்களை அழைத்து விருந்து வைத்து அவர்களோடு நெருக்கமாக காட்டிக்கொள்வதன் மூலமாக புகழை தேடுகிறவராக இருக்கலாம். இந்த பதில் ஓரளவுக்கு திருப்தி தருவதாக இருக்கிறது. சீமோனுக்கு இயேசு தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் முன்னிலையிலும் மக்கள் முன்னிலையிலும் தான் வாழ்கின்ற முறை சரியே என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் இருந்தது. எனவே உபசரிக்கிற முறையில் அவர் அவ்வளவு அக்கறை காட்டவில்லை. மாறாக அந்த பெண்ணுக்கு இயேசு தேவை, மீட்பை பெற்றுக்கொள்ள அவர் தேவை. எனவே இயேசுவை பற்றி கொண்டார். நாமும் இயேசுவை பற்றி கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் மன்னிக்கும் மனநிலை உயர்ந்ததாக உள்ளதா? நான் எனது இதயத்தில் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து வாழ்கின்றேனா? பிறரிடம் நான் குறை காணாது பிறரிடம் உள்ள நற்செயல்களை கண்டு ஊக்கப்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களிடம் மன்னிக்கும் மனநிலை உயர்ந்ததாக திகழவும், நாங்கள் எங்களது இதயத்தில் உமக்கு முதலிடம் கொடுத்து வாழவும், பிறரிடம் நாங்கள் குறை காணாது பிறரிடம் உள்ள நற்செயல்கள் கண்டு ஊக்கப்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.